Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இப்போ நம்ம வந்து பார்க்கறது thechennaisilksல உங்களுக்கு Box Saree collections எல்லாம் வந்து வந்திருக்குங்க. Six seventy five rupees, six forty five rupees அந்த ரேட்டுக்கே வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரேட் எல்லாமே வந்து தாறுமாறாக உங்களுக்கு வந்து ரீசனபிளாக கொடுத்துருக்காங்க. வெறும் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கு. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு ரொம்பவே ரீசனபிளா தாங்க இருக்கும். உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான். ரீசனபிளான கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. குவாலிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. பல்கா நீங்க வேணும்னாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கு. உங்களுக்கு பிராண்டடு உங்களுக்கு பாக்ஸ் பீஸுங்க. இது எல்லாமே சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான். இதெல்லாம் இது பாருங்க சிக்ஸ் நைன்டி ஃபைவ் ரெண்டுமே கலந்துருக்கு. உங்களுக்கு ரேட்டோட காட்டுறேன். சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவும் காட்டுறேன், சிக்ஸ் நைன்டி ஃபைவும் காட்டுறேன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருந்தாங்க. ப்ளூ வித் எல்லோ காம்பினேஷன்ல இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தாங்க இருக்கு. பாருங்க, இதெல்லாமே சிக்ஸ் நைன்டி ஃபைவ் மட்டும்தாங்க. சிக்ஸ் நைன்டி ஃபைவ்க்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இந்த பீஸ் இருக்குங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. எல்லோ வித் ப்ளூ காம்பினேஷன்ல இருக்கிறதுமே அவைலபிளுங்க. சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. தங்கம் பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கேட்லாக்கோட வரும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி காட்ட சொல்றீங்க. ஓப்பன் பண்ணி காட்ட முடியாதுங்க. ஏன் அப்படி ஓப்பன் பண்ணி காட்ட முடியாதுன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபோல்டிங் போயிருச்சு அப்படின்னா சேல் பண்ண முடியாது. ஸோ அந்த ரீசனுக்காக தான் நம்ம வந்து இப்படி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. அழகழகான காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரீசனபிளான ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான் நான் சொல்லுவேன். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளா தாங்க வரும். பாருங்க, அழகா இருக்கு. ரேட் மட்டும் காட்டுறேன். பிரிச்சு வந்து சாரியை வந்து ஓப்பனா வந்து பிரிச்செல்லாம் காட்ட முடியாது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அழகான கலர் காம்பினேஷன்ல வந்திருக்கு. இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ், புது ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. thechennaisilks Coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்குங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆன்லைன் உங்களுக்கு அவைலபிளுங்க. ஆன்லைன்லயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஃப்ரெஷ்ஷான பீஸ் தான் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸு. ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸு. ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக இருக்கு. சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா six forty five, six ninety five ரெண்டுமே கலந்துருக்கு. உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டா பார்டர் வர மாதிரியான பேட்டர்னும் இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்னுமே வச்சிருக்காங்க. அழகான கலர் காம்பினேஷனோட வந்திருக்குங்க. தொடர்ந்து பாருங்க. நம்ம பேஜ் உங்களுக்கு பாக்குறதுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்கன்னா இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துகிட்டே இருக்கும். சூப்பர்வான கலர் காம்பினேஷன்ஸ் கலெக்ஷன்ஸோட கொடுத்துட்டு இருக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு தாறுமாறா இருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பர்வா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா பிராண்டடு, உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டிங்க. பாருங்க, பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரேட் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸும் ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து காட்டிட்டு இருக்கேன் பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ரேட் காட்டியிருக்கேன். சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்ங்க. இந்த பீஸும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ரீசனபிளான ரேட்டோட உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் நம்ம பேஜ்ல பாக்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்கன்னா அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் பூனம் சாரி மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருந்தது. சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க இந்த சாரி. ரொம்ப ரொம்ப சாஃப்ட். நம்ம டச் பண்ணும் போதே அந்த சாஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே ஃபீல் ஆகுதுங்க உங்களுக்கு. அழகான கலெக்ஷன்ஸோட வந்து கொடுத்துருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ். ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு six forty five, six ninety five அந்த மாதிரி தான் வருது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள்னு தான் சொல்லுவேன். இந்த கலெக்ஷன்ஸ்ல எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தாங்க கொடுத்துருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ். ரொம்ப சாஃப்டா இருக்கு. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. பேட்டர்ன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான patterns. Six forty five, six ninety five தாங்க. ரெண்டுமே உங்களுக்கு கலந்துருக்குங்க. பாக்ஸ் பீஸு உங்களுக்கு பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கு இது.
இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரீசனபிளான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான புது விளாக் நீங்க பாக்குறீங்க, புது கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதுல காட்டினது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் பீஸ். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து வியூ பண்ணி மட்டும் காட்ட முடியாது, ஃபோல்டிங் போயிருங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அழகழகான கலெக்ஷன்ஸுங்க எல்லாமே வந்து இப்பதான் கவர் கூட பிரிக்காம உங்களுக்காக எடுத்து வச்சிருக்காங்க. அதை தான் நம்ம வந்து வீடியோ எடுத்திருக்கோம். இந்த ஆரஞ்சு வித் ரெட் காம்பினேஷன் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பரா இருக்கு. அப்படியே ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி அதுல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சாரியில சேம் பீஸ்ல உங்களுக்கு பார்டர் மட்டும் வேற வேற பார்டர் வந்து வாடாமல்லி கலர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுலயே கீழே பாருங்க ஆரஞ்சு கலர் பார்டர். அந்த மாதிரி காம்பினேஷன் வந்து கொஞ்சம் மாத்தி மாத்தி வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ், ரீசனபிளான ரேட்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது பாருங்க, நல்ல ஒரு ராமர் கிரீன் கலர்ல உங்களுக்கு இருக்கு. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாஃப்ட் பூனம் கிரேப்பு அந்த மாதிரியான உங்களுக்கு ஃபேப்ரிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கு சாரி. இதெல்லாம் பாருங்க, ஷைனிங் உங்களுக்கு பார்க்கும்போதே வீடியோல அந்த ஷைனிங் அதோட குவாலிட்டி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இதோட ரேட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் நைன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இதோட பிரிண்ட் எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. வீடியோல பிரிண்ட் அவ்வளவு ஒரு அழகா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னா நம்ம பேஜை நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுட்டீங்கன்னா இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர் ஷேடுங்க, சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ். அடுத்த வீடியோல.